இலங்கையின் 15வது மக்கள் மற்றும் வீட்டு கணக்கெடுப்புன்ற முடிவுகள் வந்து வெளியிடப்பட்டிருந்தது. நீங்கள் பார்த்திருப்பீங்கள். 2012ஆம் ஆண்டு இறுதியாக இவ்வாறான ஒரு கணக்கெடுப்பு இடம்பெற்றதாகவும், அதே போல் இந்த 2024ஆம் ஆண்டுக்கான கணக்கெடுப்பு போன வருடம் 2024 இறுதி பகுதியிலிருந்து இந்த 2025 பிப்ரவரி வரை காலப்பகுதிக்குள்ள வந்து இந்த கணக்கெடுப்பு எடுத்து முடிக்கப்பட்டு அதன் இறுதி முடிவுகள் வந்து வெளியிடப்பட்டிருக்குது. இதில் இலங்கையில மொத்த சனத்தொகை வந்து 2,17,81,800 பேர் இதுவரைக்கும் மொத்த சனத்தொகை இருப்பாக காட்டப்பட்டிருக்குது. இதில் பேசுபொருளாகிய விஷயம் என்னன்னு சொன்னால், ஆண்கள் சதவீதத்தை விட பெண்கள் அதிகமாக இருப்பது. அதாவது மொத்த சனத்தொகையில் 51.7% பெண்களாகவும் 48.3% ஆண்களாக இந்த கணக்கெடுப்பில் வெளியிடப்பட்டிருக்குது. அதாவது பெண்கள் ஆதிக்கம் இலங்கையில் அதிகரிச்சுக்குன்னு சொல்லலாம். அதேபோல் வயது அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 15 வயதுக்கு மேற்பட்டோர்கள் வந்து 20.7 வீதமாகவும், 65 வயதுக்கு மேற்பட்டவர்கள் வந்து 7.9 வீதமாகவும், இதற்கு இரண்டுக்கும் இடைப்பட்டார்கள், அதாவது 15லிருந்து 64 வயதுக்கு இடைப்பட்டார்கள் வந்து 66.7 வீதமாகவும் பதிவாயிருக்குது இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பில். இதில் முக்கியமாக பேசு பொருள் என்று சொன்னால் என்னட்ட இருக்கிற ஒரு சந்தேகம், ஆனால் இது ஒரு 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 முட்டாள்தனமான சந்தேகமாக இருக்கலாம், ஆனால் முக்கியமாக உற்று நோக்கி பார்க்கப்பட வேண்டிய சந்தேகம். ஒரே தேசம் ஒரு நாடு என்று சொல்லி தற்போது இருக்கிற ஜனாதிபதி anura kumar dissanayake சொல்லி கொண்டிருக்கல, உண்மைக்குமே மூவின மக்கள் இலங்கையில் என்று ஏற்றுக்கொள்வோம். சரி, தமிழர்களாக இருந்த தமிழ் மற்றும் முஸ்லீம் மக்களை பிரிச்சாச்சு. தமிழ் மக்கள், முஸ்லீம் மக்கள், சிங்களவர்கள், மூவினம். இந்த மூவினம் என்று பார்க்கும்போது இந்த தமிழர்களையும் இரு பிரிவை வந்து இவர்கள் இந்த கணக்கெடுப்பில் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இது என்ன காரணத்துக்கு என்று தெரியல. இவ்வளவு இத்தனை வருஷங்களாயும் கேட்ட சொல்ல போவார்கள் அவர்களை இந்தியாவிலிருந்து மலையகத்தில் வேலைக்காக கொண்டு வரப்பட்டவர்கள் என்றாலும், தற்போது இந்த நாட்டு ஆட்சியில் வந்து ஒற்றை ஆட்சி, ஒரே தேசம், ஒரு நாட்டு மக்கள் என்ற ரீதியில் இன மத மொழி பேதமின்றி வாழணும். சரி, சனத்தொகை கணக்கெடுப்பில் இன ரீதியாக பிரித்து பார்க்கலாம், தமிழ், முஸ்லீம், சிங்களவர்கள். ஆனால் இந்த தமிழர்கள்ல இன்னும் ஏன் இந்த இலங்கை தமிழர்கள் மற்றும் இந்திய தமிழர்கள் என்ற பிரிவினை இருக்குது? இது ஒரு முட்டாள்தனமான கேள்வியாக இருந்தாலும் இதுல சில விஷயங்கள் உற்று நோக்கி பார்க்க இருக்குது. இவ்வளவு காலமும் அவ்வாறான ஒரு பிரிவினை இருந்தது என்று சொல்லி ஓகே, இந்த ஆட்சியிலையும் ஏன் அது அவ்வாறு பிரிக்கப்பட்டு பார்க்கப்படுகிறது? ஏன் இனிவரும் காலங்களிலும் அதை ஏன் சிங்களவர்கள் தமிழர்கள் முஸ்லீமாக மாற்ற முடியாதா என்ற ஒரு கேள்வியை வந்து எனக்கு தோணுது. ஆனால் இது ஒரு முட்டாள்தனமான கேள்வியாக சில பேர் யோசித்தாலும் இது உற்று நோக்க வேண்டிய விஷயம். இப்போ சிங்களவர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் 74.1%, அதாவது மொத்த சனத்தொகையில் 74.1% அண்டையில் முக்கால்வாசி அவங்கன்னு இருக்கலாம். மிச்சம் இருக்கிறவர்கள் வந்து இலங்கை தமிழர்கள் என்ற ஒரு பிரிவு கொடுக்கப்பட்டிருக்குது. அதோடு சேர்த்து இந்திய தமிழர்கள் என்ற ஒரு பிரிவு கொடுக்கப்பட்டிருக்குது. இலங்கை தமிழர்கள் என்று சொன்னால் 12.3 விகிதமும், இந்திய தமிழர்கள் 2.8 விகிதமும், ஏனையோர் வந்து 0.3 விகிதமும் போக இந்த முஸ்லிம்கள் அல்லது முரார்கள் என்று சொல்றவர் 10.5 வீதமாக அதிகரிச்சிருக்கிறார். கடந்த 2012ஆம் ஆண்டோடு ஒப்பிடும்போது குறித்த தமிழர்களும் சரி முஸ்லீம்களும் சரி 1.2 வீதமாக அதிகரிப்பை காட்டியிருக்கிறோம். அதேபோல சிங்களவர்களை பார்க்கும்போது குறைந்திருப்பதாக இந்த தரவு கொடுக்கப்படுகின்றது. அதே ரீதியில் இந்த மொத்த சனத்தொகையை மத அடிப்படையில் பார்க்கும்போது புத்த மதத்தை தழுவியவர்கள் மொத்தத்தில் 69.8 வீதமாகவும், இந்து மதத்தை சார்ந்தவர்கள் இந்த சைவர் சமயம் வைணம் எல்லாம் அந்த இந்து மதத்தை சார்ந்தவர்கள் எல்லாரும் சேர்ந்து 12.6 வீதமாகவும், இஸ்லாம் மதத்தைச் சேர்ந்தவர்கள் 10.7 வீதமாக காணப்படுகிறார்கள். அத்தோடு கத்தோலிக்க மதத்தை சார்ந்தவர்கள் 5.6 வீதமாகவும், பிற கிறிஸ்தவர்கள் அந்த ரோமன் கத்தோலிக்கத்தை விட்டு ஏனையோர் வந்து 1.3 வீதமாகவும், இதையெல்லாம் தாண்டி பிற மதங்கள் ஏதோ இலங்கையில் இருக்குது அது 0.02 வீதமாகவும் அங்கே கணிப்பிடப்பட்டிருக்குது மத ரீதியாக. அப்போ இந்த 15வது மக்கள் தொகை மற்றும் வீட்டு கணக்கெடுப்பின் ஊடாக இலங்கையில் மொத்த சனத்தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 2,17,81,800 பேர் இருப்பதாகவும், இதில் பெண்கள் ஆதிக்கம் இந்த முறை கணக்கெடுப்பில் அதிக அளவு இருப்பதாகவும், அதாவது 51.7 வீதம் மொத்த கணக்கெடுப்பில் 51.7 வீதம் பெண்களை இருப்பதாக இங்கு கணிப்பிடப்படுது. இந்த செய்தியில வந்து முக்கியமான நான் முன்வைக்கிற கேள்வி என்னன்னு சொன்னால், என்ன மாதிரி நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கலாம், இன்னும் ஏன் இந்த மலையக தமிழர்களை நாங்கள் பிரித்து பார்க்கின்றோம்? அவர்களும் தமிழர்கள் என்ற ஒரு அந்த எங்களோட தமிழர்கள் என்ற அந்த ஒற்றுமையாக வரும்போது விகிதாசாரம் ஏதோ அதிகமாக காட்டும் என்ற ரீதியில் தொடர்ந்து பிரிக்கப்படுகிறார்களா, அல்லது ஏதேனும் ஒரு காரணத்துக்காக இவர்கள் இன்னும் பிரித்து பார்க்கப்படுகிறார்கள் என்ற ஒரு சந்தேகம் ஒன்று இருக்குது. அரசியல் ரீதியாக அல்லது வரலாற்று ரீதியாக இலங்கையில் இவர்கள் வேறொரு தேசத்திலிருந்து கொண்டு வரப்பட்டவர்கள், அப்போ இவர்கள் எப்படி பார்த்தான் பார்க்கப்படுவார்கள் என்று சொன்னால் அது கடந்த கால ஆட்சிகளில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய விஷயம். ஆனால் ஒரு தேசம் ஒரு நாட்டு மக்கள் என்று ஒரு கொள்கையை பின்பற்ற இந்த ஜனாதிபதி இருக்கிற இந்த ஆட்சியில் ஏன் இவர்களை ஒன்று சேர்க்க முடியாது? ஆனால் ஒரு சில பேர் இதற்கு பதில் தருவார்கள், இது புள்ளி விவர என்பதன் காரணமாக இவ்வாறு பிரித்து பார்க்கப்படுகின்றது சொல்லி. ஆனால் புள்ளி விவர காரணங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம்தான். ஆனால் இனிவரும் காலங்களில் சரி, இந்த புள்ளி விவரங்கள் இலங்கை தமிழர்கள் என்று அவர்களை ஏற்கும் வகையில் இந்த அரசாங்கம் சரியான ஒரு தீர்வை அவர்களுக்கு பெற்றுக் கொடுக்குமாயின் அதுவும் ஒரு சிறந்த விடயமாக இங்கு இலங்கை வாழ் மக்களால் பார்க்கப்படக்கூடும். இதுவரை காலமும் வரலாற்றில் வந்த ஜனாதிபதிகள் ஒருவராலும் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை இந்த மக்கள் கடந்த காலங்கள் கனகாலங்களாக இந்த மலையக தேசத்தில் இருந்து இந்த இலங்கை என்ற பொருளாதாரத்துக்கு முக்கிய பங்கு அவர்கள பங்களிப்பை கொடுத்து கொண்டிருக்கல, அவர்களுக்கும் என்ற ஒரு உறுதிப்பாட்டு, நிலையான ஒரு உறுதியை வந்து இந்த நாட்டில் கொடுப்பமாக இருந்தால் அவர்களும் இலங்கை தமிழர்களாக மாற்றப்பட்டு இனிவரும் காலங்களில் இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பில் மூவினமாக இந்த அறிக்கைகள் வெளிவருமாயின் அது ஒரு சிறந்த விடயமாக மக்களால் வரவேற்கக்கூடிய விஷயமாகவும் பார்க்கப்படும் என்றதுதான் இங்கே உண்மையான கருத்து.